வணக்கம். இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, அதற்கு முன்பாக உங்ககிட்ட ஒன்று சொல்லிடணும். நான் செய்தியை சொல்றதுக்கு வரல, செய்தியும் அது தொடர்பாக என்னுடைய கருத்தும் சொல்வதற்காக தான் நான் வந்திருக்கேன். ஏன்னா தமிழ்நாட்டில் இல்லாத செய்தி சேனலே இல்லை. செய்தியை பார்க்கறதா இருந்தா நாம எங்க வேணாலும் போய் பார்த்துக்கலாம் இல்லையா? அந்த செய்தி தொடர்பான கருத்து என்ன என்பதை பற்றியும் இந்த கருத்து எந்த அளவுக்கு உண்மை என்பதை பற்றி பல கருத்துக்களையும் சேர்த்து சொல்ல வேண்டி இருப்பதனால கொஞ்சம் வீடியோ பெருசா போகுது. ஆனா பல பேரும் வந்து சுருக்கமா பேசுங்க அப்படின்னு சொல்றாங்க. இது செய்தி சேனலை விட செய்தி பற்றியான என்னுடைய கருத்தை சொல்றதுக்கான சேனல். தப்பா நினைச்சுக்க கூடாது. வாங்க செய்திக்கு போகலாம். அண்ணாமலை நாய், ஆணவ பேச்சு அருண் ராஜ், விஷம் வச்சு கொன்னுடுவோம், தவேகாவினுடைய அறியாமை, இந்த விஷயங்களை தான் நம்ம விரிவா பார்க்க போறோங்க. முதல்ல வீடியோவை பார்த்துட்டு வாங்க.
எனக்கு அவரை பத்தி தெரியாது. ஆனா நாங்க யாரும் நாய்கள் கிடையாதுங்க. குறிப்பா குரைக்கிற நாய் கிடையாது. நாங்க ஆறு அறிவு உள்ள ஒரு மனிதர்கள், சமூக அக்கறையுடன் வந்த உண்மையான தொண்டர்கள் அவர்கள். இந்த புரிதலோட நண்பர் பேசணும். இப்ப பாத்தீங்கன்னா அவர் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நடிப்பை விட்டு விட்டு அரசியலுக்கு வந்திருக்கிறார். இங்க அரசியல சில பேர் இன்னும் நடிச்சிட்டு இருக்காங்க. அது யாருன்னு நான் சொல்ல தேவையில்லை. ஒரு விஷயம், political Vijay is more powerful than actorvijay.
இதுல பேசுறவரு அருண்ராஜ். இவரு IRS officer, Indian revenue சர்வீஸ்ல ஒர்க் பண்ணவர். அந்த பதவியை விட்டுட்டு இப்போது தவேகாவில் இணைஞ்சிருக்கின்றார். இவர் எதற்காக இணைந்தார் என்பதற்கான குறிக்கோளோ கொள்கையோ இதுவரைக்கும் வெளிப்படுத்தவே இல்லை. இந்த அருண்ராஜ் அவர்களை பொறுத்த வரைக்கும் கொங்கு மண்டலத்தை சார்ந்தவர். கொங்கு மண்டலத்துல விஜய்க்கு ஒரு ஆள் வேணும். நம்ம செங்கோட்டையன் அவர்கள் கட்சியில இணைவதற்கு முன்பாக ஒரு ஆள் வேணும். ரெண்டாவது, இவர் வந்து ஒரு கிறித்துவர், விஜய் அவர்கள் வந்து ஒரு கிறித்துவர். இன்னைக்கு பெரிய கிறிஸ்துமஸ் விழாவே கொண்டாடுறாரு நம்ம விஜய் அவர்கள். சோ இந்த ஒற்றுமையை தாண்டி இந்த அருண்ராஜ் அவர்களும் விஜய் அவர்களும் ஒன்றாக இணைவதற்கு என்ன ஒரு அடிப்படை கொள்கை இருக்குதுன்னு சொல்லுங்க பார்க்கலாம். சில தருணங்கள்ல நம்ம விஜய் அவர்களுடைய கணக்கு வழக்க அருண்ராஜ் அவர்கள் பார்த்திருக்கின்றார் வருமான வரிக்காக. மற்றபடி அருண்ராஜ் அவர்களுடைய அடிப்படை கொள்கை என்ன, விஜய் அவருடைய அடிப்படை கொள்கை என்ன, ஒண்ணுமே கிடையாது. இப்போ எம்ஜிஆரை பற்றி பேசுறாரு. எம்ஜிஆர் தான் ஏகப்பட்ட கொள்கையை சொல்லிட்டு போயிட்டாரு. அவருக்கு என்ன ஒரு கட்சி இருக்கிறது. ஜெயலலிதா பற்றி பேசுறாரு, அதுக்குன்னு ஒரு கட்சி இருக்குது. அண்ணா பத்தி பேசுறாரு, அதுக்குன்னு ஒரு கட்சி இருக்குது. பெரியாரை பத்தி பேசுறாரு, அதுக்குன்னு ஒரு இயக்கமும் இருக்குது, அதுக்குன்னு ஒரு கட்சி இருக்கிறது. சோ இவர் பேசுறதுக்கு ஏதாவது லாஜிக்கா தனித்தன்மையுடன் வந்து பாத்தீங்கன்னா கொள்கையோ கோட்பாடோ விஜய்க்கும் கிடையாது, அவருடன் இணைந்திருக்கக்கூடிய அருண்ராஜுக்கும் கிடையாது. அதனால நடிகர் பின்னாடி போய் ஜால்ரா போறதுக்காகத்தான் இந்த அருண்ராஜ் அவர்கள் கட்சியில சேர்ந்திருக்கின்றார். இது நான் சொல்லல, அண்ணாமலை தான் சொன்னார். அரசாங்க பதவியை ராஜினாமா பண்ணிட்டு வந்து நடிகருக்கு ஜால்ரா போறதுக்காக நான் கட்சியில் இணையல, நான் ஒரு சித்தாந்தத்துக்காக, நான் ஒரு கொள்கைக்காக ஒரு சங்கல்பத்துக்காக நான் இணைஞ்சிருக்கிறேன் அப்படின்னு அண்ணாமலை சொன்னார். அண்ணாமலை என்பது ஒரு நாய் தான், நன்றி உள்ள நாய், விசுவாசம் உள்ள நாய். யாருக்கு? மோடிக்கு. அதனுடைய வாலானது கொஞ்சம் கோணையா தான் இருக்கும், அதை நிமித்து தான் முடியாது. அரசியல் களத்துல உண்மையை பேசுறவங்க இப்படிதான் வந்து பல துன்பங்களை அனுபவிப்பாங்க. இன்னும் நான் பல பிரச்சனையை எதிர்கொள்ள போறேன். ஏன் எதிர்கொள்ள போறேன்? என்னுடைய கொள்கைக்காக, என்னுடைய லட்சியத்துக்காக நான் வந்து எதிர்கொள்ள போறேன். இந்த அருண்ராஜுக்கு என்ன கொள்கை இருக்குது? விஜய்க்கு ஜால்ரா போடுறதை தவிர, இல்ல விஜய் கிட்ட பதவியை வாங்கி அதன் மூலமாக வெளி உலகுக்கு அரசியல் களத்துல பயணிப்பதை தவிர இந்த அருண்ராஜுக்கு என்ன கொள்கை இருக்குது? புண்ணாக்கு கொள்கை அப்படின்னு வந்து நம்ம அண்ணாமலை அவர்கள் விமர்சனம் பண்ணியிருந்தார். இது வரைக்கும் அண்ணாமலை சொன்னது என்ன? உன்னுடைய கொள்கை என்ன? எதற்காக விஜயில போய் சேர்ந்த? இதுக்கு பதில் சொல்லிக்கணுமா இல்லையா? ஆனா அந்த மனுஷன் என்ன சொல்றான் பாத்தியா? நாங்க நாய் கிடையாது, அதுல குறைக்கும் நாய் கிடையாதான். ஏன் அண்ணாமலை என்ன குறைக்கிறாரா? அண்ணாமலை அவர்கள் ஒவ்வொன்றையும் செயல்ல காட்டியிருக்கின்றார். திமுக காரனுடைய ஊழலை பத்தி அருண்ராஜ் பேசலாம், ஆனா திமுக காரனுடைய ஊழல் பட்டியலை வெளியிட்டது மட்டும் இல்லாம அதற்கான ஆதாரத்தை கொடுத்து அமலாக்கத்துறையும் வருமான வரித்துறையும் திமுக காரன் குடும்பத்துல போய் ரெய்டு பண்ண வச்சாரு, கலக்கமடைய வச்சார். அவரு பாஜக மாநில தலைவராக இருக்கிற வரைக்கும் அவர் எப்போதும் குலைப்பதே கிடையாது. செஞ்சிட்டு பேசக்கூடிய மனிதர் தான் வந்து நம்ம அண்ணாமலை. டெல்டா பகுதியில் மீண்டும் ஈத்தேன் மீத்தேன் வாயு எடுக்கிறேன்னு சொன்னாங்க. ஆனா எல்லா கட்சிகளும் அறிக்கை தான் விட்டாங்க. ஆனா அண்ணாமலை மட்டும்தான் நேரடியா மினிஸ்டரியை போய் பார்க்கறதுக்காக விவசாயிகளை கூட்டும் போய் அந்த பிரச்சனையை தீர்த்து வச்சார். மீண்டும் டங்ஸ்டன் சுரங்கம், அதுல அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் கெடு வச்சார். இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளாக டங்ஸ்டன் சுரங்கமானது எடுக்க மாட்டோம் என்று உறுதியளிப்பாங்க, நான் உறுதியளிக்கிறேன் அப்படின்னு அந்த விவசாயிகளை சந்தித்து உறுதியளிச்சுட்டு வந்தார். நேரா விவசாயிகளை கூட்டு போனாரு. ஒரு மாசத்துல வந்து பாத்தீங்கன்னா நீக்கப்பட்டது. பிறகு அந்த மக்களை சந்தித்து பத்தியா நீக்கிட்டு பாத்தியா அப்படின்னு சொன்னார். அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் சொன்னா செய்யக்கூடிய ஒரு குலைக்கிற நாய் கிடையாது. அண்ணாமலை தன்னை நாய் ஏன் அப்படின்னு சொன்னாரு கேட்டீங்கன்னா, நாய் போன்ற விசுவாசம் உள்ளவன் நானு மோடிக்கு அப்படின்னு சொன்னாரு. ஆனா அண்ணாமலை குறைக்கும் நாயா. ஆனா இந்த அருண்ராஜ் அவர்கள்லாம் பெரியார் வழி வந்தவர்களாம், பகுத்தறிவு கொண்டவர்களாம். பெரியாருக்கே என்ன பகுத்தறிவு இருக்குன்னு நமக்கு தெரியல. இன்னைக்கும் உயிரோடு இருக்கின்றார் நம்முடைய துரைமுருகன். அவர்கிட்ட ஜாதி கேட்டாராம். என்ன ஜாதின்னு சொன்ன பிறகு அவருடைய ஜாதியை சொன்னாராம். நீ உயர்ந்த ஜாதின்னு நினைச்சுக்காதடா சாமி, ஐயரு உன்னை வந்து தலித்து மாதிரி தான் நினைப்பான் அப்படின்னு வந்து துரைமுருகனை சொன்னாராம். அந்த அளவுக்கு ஒவ்வொரு ஆட்களையும் ஜாதி பார்க்கக்கூடியவர் தான் பெரியாரு. தமிழ் பத்தி பெரியாருடைய கொள்கை என்ன? தமிழ்நாட்டை பத்தி பெரியாருடைய கொள்கை என்ன? பெண்கள் உடைய பத்தி பெரியாருடைய கொள்கை என்ன? மறுமணங்களை பற்றி பெரியாருடைய கொள்கை என்ன? கடவுளை பற்றி பெரியாருடைய கொள்கை என்ன? அதனால பெரியார் பகுத்தறிவுடன் வாழ்ந்தாரு, நான் அவங்க வழி வந்தவங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் பெரியாரு மத மாற்றத்தை ஊக்குவித்தாரு, ஆங்கிலத்தை ஊக்குவித்தாரு, ஆங்கிலேயனை இங்கே இறக்க வச்சாரு. அதை தாண்டி பெரியார் என்ன பூ டங்கனாரு. அதனால அருண்ராஜ் அவர்களை பொறுத்த வரைக்கும் வார்த்தையை அளந்து பேசணும். இதெல்லாம் நான் சொல்லல. இந்த வார்த்தையை பார்த்த பிறகு பாஜக காரங்க சமூக வலைதளத்துல அருண்ராஜ போட்டு சாத்து சாத்துன்னு சாத்துறாங்க. உனக்கெல்லாம் என்னடா இருக்கு? இன்னும் அரசியலுக்கு வந்து முழுசா ஒரு வருஷம் ஆகல, அதுலயும் திமுகவை எதிர்த்து ஒரு போராட்டம் இந்த அருண்ராஜ் தலைமையில நடத்தவே இல்லை. நீ அண்ணாமலையை பத்தி பேச வந்துட்டியா? திமுகவை எதிர்த்து போராட்டம் பண்ணிப்பாரு, திமுக காரனுடைய ஊழலை காவல்துறை வரைக்கும் கொண்டு போய் பாரு, திமுக காரனுக்கு எதிராக நீதிமன்றம் போய் பாரு, அதுக்கப்புறம் தெரியும் அரசியல் களம்னா என்னன்னு. சும்மா ரோட் ஷோ போறதுக்கே திமுக காரன் வச்சு செஞ்சிட்டான்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு இருக்கிறீங்க. ஆனா திமுக உண்மையான முகத்தை பார்த்தவரும் அண்ணாமலை தான். அண்ணாமலையை ஒண்ணுமே பண்ண முடியலன்னு சொல்லிட்டு ஆக சிறந்த தலைவர்கள்லாம் கதறி சத்த கதையெல்லாம் நம்ம பார்த்துருக்கிறோம். துரைமுருகன்லாம் கிட்டத்தட்ட 70 ஆண்டு காலம் அரசியல் செய்கிறவர். அவர் சொன்னார், அண்ணாமலை தலைமையில பேய் மாதிரி பாஜக வளருதுன்னு சொன்னார். அந்த அளவுக்கு அனுபவசாலிகிட்டையும் சரி, அரசியல் தலைவர்கிட்டையும் சரி, அண்ணாமலை அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பேர் பெற்றவர். அந்த ஆளு அரசியல் பண்ண ஆரம்பிச்சாருன்னு வச்சுங்களேன், வெறுமனே பந்தாக்கா பண்றது கிடையாது, மீடியாவில் பேச்சு வரணும் என்பதற்காக பேசுறது கிடையாது. அவருடைய நோக்கமும் அவருடைய கொள்கையும் எல்லா பிரச்சனை தீர வேண்டும் என்பதற்காக தான் பேசுவார். இந்த அருண்ராஜ் சொல்றாரு, கொச்சையா ஆபாசமா பேசுனா மீடியாவில் வெளிச்சம் கிடைக்கும் என்று சில பேர் பேசுவாங்க. விஜய் சொன்ன மாதிரி நாங்களாம் டீசென்ட் பாலிடிக்ஸ் பண்றவங்க அப்படின்னு அருண்ராஜ் சொல்றாரு. தம்பி, இப்பதானே அரசியல் களத்துக்கு வந்திருக்கிற, தேர்தல் முடியட்டும், குளத்துல தண்ணி வத்திட்ட பிறகு மீன் இருக்காது, அப்புறம் கொக்கும் இருக்காது. நாங்க அரசியல் களத்தை நிறைய பேரை பார்த்திருக்கோம். கேப்டனுக்கு வராத கூட்டமும் இல்ல, கேப்டன் இடத்துல டெய்லி வந்து ஆட்கள் சேர்ந்துகிட்டே இருந்தாங்க எல்லா கட்சியிலும். அதனால எலெக்ஷனுக்கு பிறகு அங்க என்ன ஆச்சுன்னு தெரியும், கமல் என்னாருன்னு தெரியும், நம்முடைய நடிகர் வேல் எம் ஆர் ராதா என்னன்னு தெரியும், நடிகர் திலகம் என்ன தெரியும், பாக்யராஜ் என்ன ஆனார்னு தெரியும், நம்முடைய டி ராஜேந்திரன் என்ன ஆனார்னு தெரியும். அதனால கட்சி ஆரம்பித்தால் பேசுபடு பொருளா இருக்கும், நடிகர் என்பதால் கூட்டம் வந்து கூடும். அதெல்லாம் வச்சுக்கிட்டு ஆணவத்துல ஆடாத. ராணுவத்துல செத்ததை விட ஆணவத்துல செத்தவன் தான் ரொம்ப அதிகம். அதனால அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தை பத்தி கருத்து தெரிவிக்கணும். நீ அரசியல் களத்துக்கு வந்துட்ட, திருப்பரங்குன்றம் விஷயத்தை பத்தி என்னுடைய கருத்து இது, என்னுடைய கருத்து இது, இதை ஏற்கனவே இது ஏற்கல சொல்லிட்டு போயிட்டே இரு. மௌனமா இருந்தா என்ன அர்த்தம்? அதனால திருப்பரங்குன்றம் விஷயத்தை ஏற்றுக்கொள்றவங்க மக்கள் இருக்காங்க, ஏற்காத மக்கள் இருக்காங்க. நீ எந்த பக்கம் நிக்கிற சொல்லு, யார் செஞ்சது தப்பு உனக்கு தெரிஞ்சதை சொல்லு. மௌனமா இருந்தா எதிர்கட்சி விமர்சனம் பண்ணத்தான் செய்வாங்க. அதற்காக கொலைக்கிற நாயெல்லாம் சொல்லுவியா? நாங்க நாய் இல்ல, அவரை பற்றி எனக்கு தெரியாதுன்னா என்ன அர்த்தம்? தம்பி, விசுவாசம் உள்ள நாயினுடைய வாள் வளைஞ்சுதான் இருக்குமா அண்ணாமலை சொன்னார். அதனால பாஜக தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் சாட்டை எடுத்து சாத்து சாத்துன்னு சாத்திட்டாங்க அருண்ராஜ. அதோட அண்ணாமலை சொல்லுவாரு, கவர்மெண்ட் பதவி ராஜினாமா பண்ணிட்டு வந்து நடிகருக்கு ஜால்ரா போட நான் வரல அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதுக்கு அருண்ராஜ் சொல்றாரு, என்னது விஜய் அவர்கள் நடிகரா? முன்னாள் நடிகருங்க.
ஒண்ணு மட்டும் சொல்றோம் பாருங்க, முழு நேர அரசியல்வாதியா விஜய் மாறிட்டாரு. நடிகரா இருப்பதை விட இன்னைக்கு அரசியல்வாதியா வந்து மிகப்பெரிய பலத்துடன் இருக்கின்றார், வலிமையுடன் இருக்கின்றார் அப்படின்றத ஆங்கிலத்துல சொல்றார். என்ன வலிமையுடன் இருக்கின்றாரு? கரூர் சம்பவம் நடந்த பிறகு ஒரு மாத காலம் இல்ல 45 நாள் வெளியவே தலை காட்டல. ஒருவேளை த்ரிஷா கூட இருந்திருப்பார் போல இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்படியாப்பட்டவர் நடிகராக இருக்கின்ற போது பலம் இல்லாம இருந்தாராம். நடிகரான பிறகு ரொம்பவே பலமானவரா வலிமையானவரா மாறிட்டாராம். ஒண்ணு மட்டும் சொல்றேன் பாருங்க அப்படின்னு வந்து நம்ம அருண்ராஜ் அவர்கள் சொல்றாரு. விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்தது உடனே திமுக ஆட்சி கலைஞ்சு போச்சா? இல்ல திமுகவோ அதிமுகவோ கட்சியை கலைச்சிட்டு விஜய் கிட்ட வந்து நின்னுட்டாங்களா? எதை வச்சு நடிகரை விட அரசியல்வாதி விஜய் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வலிமையானன்னு சொல்றாருன்னு நமக்கு தெரியல. ஒருவேளை அருண்ராஜ் அவர்கள் நடிகராக இருக்கின்ற போது விஜயை பார்த்திருப்பாரு, இப்ப அரசியல்வாதிக்கு வந்த பிறகு விஜயை பார்த்திருப்பாரு. அவருக்கு வேண்டுமானால் வித்தியாசம் தெரியலாம். ஆனா நமக்கு நடிக்கும் போது இருந்த கிண்டலும் கேலியும் அரசியல் தலைவரான பிறகும் அதே கிண்டலும் கேலியும் தான் இருக்கு. அதனால இந்த அணில் குஞ்சுகள் அறிவில்லாத குஞ்சுகள்னு சொல்றாங்க தெரியுமா, விஜயும் அதே மாதிரி அவங்க ரசிகர்களும் ஒரே மாதிரி தான் இருக்கிறாங்க. ஒருவேளை அருண்ராஜ் அவர்கள் வரைக்கும் படிச்சவராக இருந்ததுனால கொஞ்சம் முதிர்ச்சியா நடந்துக்கலாம். அதனால நடிகராக இருப்பதை விட இப்ப ரொம்ப வலிமையாருன்னு சொல்வதெல்லாம் யாரையோ ஏமாத்தத்துக்காக இல்ல அண்ணாமலைக்கு டேய் உன்னை விட விஜய் வலிமையாடுறா அப்படின்னு சொல்றதுக்காக அவர் பீலா உள்ளான். ஆனா உண்மை கிடையாது. சரி, என்னவோ விஷம் வச்சு கொன்னுடுவோம் அப்படின்னு சொன்னாங்களேப்பா அப்படின்னு கேட்கும்போது இந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க.
ஆனா ஒரு சில டிவிகே தொண்டர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நான் விஜய்க்கு தான் ஓட்டு போடுவேன், சப்போஸ் ஓட்டு போடலன்னா எங்க வீட்டுல 9 பேர் இருக்காங்க, அவங்க ஓட்டு போடலைன்னா பாயசம் வச்சிருவேன் அப்படின்னு சொல்றாங்க.
இல்ல நீங்க அதாவது இது எப்படி பார்க்கணும்னா அந்த அளவுக்கு தலைவரை பிடிச்சிருக்கு.
இல்ல சார், அவர் வீட்டுல நடக்க சொல்றேன்.
இல்ல இல்ல, அதுதான் ஒரு கேள்வி கேட்குறீங்க.
இல்ல அப்படின்னா என்ன அர்த்தம்னா, பாய்சன் வச்சிருந்தா நேரம் இருக்க மாட்டாங்கல்ல. அப்படின்னா எல்லாருமே டிவிகே ஓட்டு போறதுக்கு தான் இருக்காங்க. அதனால யாருக்கு பாய்சன் வைக்க வேண்டிய தேவையே இல்லைங்கிறது தெரியுது. இப்ப
இல்ல, கட்சி பெண்மணியே சொல்றாங்கன்னு ஒரு கேள்வி கேட்கிறார்.
எதுங்க?
கட்சி பெண்மணியே ஒருத்தர் சொல்றாங்க, விஜய் பார்க்க வந்ததுக்காக எல்லாம் விஷம் வச்சிருவாங்கன்னா அது எந்த பெரிய ஒரு ஸ்டாண்டு சார்?
இல்ல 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 அது வந்து அந்த அர்த்தத்துல நீங்க புரிஞ்சுக்க தேவையில்லை. அப்படியே இல்ல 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 அது உண்மையாக வந்து தலைவர் மீது இருக்கிற அன்புனால அவங்க சொல்லியிருக்காங்க.
இல்ல, அந்த அர்த்தத்தை நீங்க எந்த அர்த்தத்துல சொல்லுங்க சார்? நீங்க நடிகர் இல்ல
இல்ல ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்,
மீடியாவுக்கு சும்மா ஒரு விளையாட்டுக்கு சொல்லுவாங்க, ஒரு ஜாலிக்கு போவாங்க.
சார், இல்ல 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 இல்ல
அவங்க குடும்பத்துக்குள்ள இருக்கிறவங்க ஜாலிக்கு
இல்ல ஒரு நிமிஷம்,
சார், இல்ல சார்,
இது வந்து
ஒரு நிமிஷம்.
பத்திரிகை
உள்குற நோக்கத்தோட
இல்ல இல்ல
கேள்வி நான் கேள்வி நான்.
பேசிருக்க மாட்டாங்க.
அதாவது இது எதை காட்டுதுன்னா, எந்த அளவுக்கு மக்கள் வந்து இந்த இரண்டு கட்சிகள் 50 வருடமாக மாற்றி மாற்றி ஓட்டு போட்டு அவங்களுக்கு வந்து வாழ்வாதாரம் வந்து மாறவே இல்லை அப்படிங்கிற ஒரு விரக்தியில அதோட வெளிப்பாடா தான் நான் பாக்குறேன்.
இல்ல சார், இப்ப கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் கூட நான் என் குடும்பத்துல யார் இறந்தாலும் பரவாயில்ல, நான் விஜய் வந்து பாப்பேன்னு சொன்னா அது என்ன ஸ்டாண்டர்ட்னு தெரியல.
பத்திரிகையாளர் இந்த அருண்ராஜ் கிட்டையும் சரி கூட இருக்கிறவங்க கிட்டையும் சரி ஒரே ஒரு வார்த்தை தான் எதிர்பார்க்கிறாங்க. என்ன வார்த்தை எதிர்பார்க்கறான்னு கேட்டீங்கன்னா, இப்படி பேசியிருந்தா அது தப்புங்க, ஜனநாயக பூர்வமாக விஜய் அவர்களுடைய எதிர்கால திட்டம் பற்றியும், விஜய் அவர்கள் ஏற்கனவே செஞ்சிருக்க நல்ல விஷயம் பற்றியும், இனிமே தரப்போகின்ற ஆட்சியை பற்றியும், விஜயனுடைய கொள்கை பற்றியும் எடுத்து சொல்லி, கடந்த கால ஆட்சியாளர்களை தவற சொல்லி, நம்ம ஏன் மாறணும் என்பதை பற்றி சொல்லி, நிரந்தரமா அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்களை விஜய்க்கு வாக்களிக்க வைக்கணும். ஆனா இந்த மாதிரி தமாசுக்கு கூட சொல்லக்கூடாது, அது ரொம்ப தப்பு. அதுலயும் பொது வெளியில் எப்படி பேசணும்னா, இப்போ எதை பேசுறோம் என்ன பேசுறோம்னு சொல்லிவிட்டு விஜய் கட்சியில் இருக்கிறவனுக்கு தெரியலன்னு வச்சுங்களேன், பெத்த அப்பா அம்மாவையே விஷம் வச்சு கொன்னுவேன் விஜய்க்கு ஓட்டு போடலனா அப்படின்னு சொல்றான்னா அவனுக்கு என்ன புரிதல் இருக்க போகுது? இதெல்லாம் நகைச்சுவைக்காக சொல்றதா? 18 வருஷமோ 20 வருஷமோ கண்ணுங்கருத்தமா வளர்த்தவங்க, கஷ்டப்பட்டு வளர்த்தவங்களை விஜய்க்கு ஓட்டு போடலனா விஷம் வச்சு கொல்லுவேன் அப்படின்னு சொல்றது இந்த காலாங்குட்டிங்கெல்லாம் இருக்குல்ல, அது சொல்றது நியாயமானதா? இல்ல இவங்களை வளர்க்கறதுக்கு விஜய் அவர்கள் எந்த பணத்தை கொடுத்தான்? இல்ல எவ்வளவு கொடுத்தான்? துணி வாங்கி கொடுத்தானா? விஜய்க்காக பெத்தவங்களை கொல்றன்னு அளவுக்கு போயிருக்காங்களே, இது தவறு இல்லையா? அதனால விஷம் வைக்கிறேன்னு சொல்றவன் நாளைக்கு உண்மையாகவே நான் ஓட்டு போடல அப்படின்னு சொன்னா கத்தியில எடுத்து வெட்டினா நான் என்ன பண்ணுவேன்? அப்ப இந்த நிர்வாகிகளை பொறுத்த வரைக்கும் முதிர்ச்சியுடன் பக்குவத்துடன் பத்திரிகையாளர் கேள்வி கேட்கின்ற போது நக்கலா சிரிக்காம அதை கிண்டலா எடுத்துக்கொள்ளாம, ஐயோ நம்ம தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் வேற ஏதாவது ஒரு பாதையில போறாங்க, தபார் நம்மளுக்குன்னு கொள்கை இருக்குது, நம்மளுக்குன்னு செயல் திட்டம் இருக்குது, நம்முடைய ஆட்சி எப்படி இருக்கும்னு தெரியும், கடந்த காலக்காரங்க என்ன தப்பு பண்ணாங்க இதெல்லாம் சொல்லுடா தம்பி, இந்த மாதிரிலாம் பேசாதீங்கடா, இப்படி பேசுறீங்கன்னா நம்மளுக்கு இன்னும் முதிர்ச்சி இல்லைன்னு சொல்லுவாங்க, இன்னும் கட்டுக்கடங்காத கூட்டம் என்று தான் சொல்லுவாங்க, அணில் குஞ்சுன்னு தான் சொல்லுவாங்க. கொஞ்சம் பக்குவமா பார்த்து பேசுங்கடாப்பா, ஏன்னா நாம நல்ல நோக்கத்துக்காக அரசியல் வந்திருக்கண்டா அப்படின்னு எடுத்து சொல்ல வேண்டிய கட்சி நிர்வாகிகள் கெக்க புக்க கெக்க புக்கான்னு சிரிக்கிறான். அதுலயும் சில பேர்லாம் சொல்றாங்க பொது வெளியில, ஏங்க கரூர்ல எத்தனை பேர் செத்தா என்னங்க, எங்க குடும்பத்துல எல்லாமே செத்தா கூட பரவாயில்லைங்க, நான் விஜயை பார்க்க போவுங்க அப்படின்னும் போது என்னத்தை சொல்ல வராங்க? இல்ல செத்துட்டு பிறகு விஜய்க்கு எவன் ஓட்டு போடுவான்? இல்ல இது வரைக்கும் விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த கூட்டத்துக்கு என்ன கத்து கொடுத்துருக்காரு? பெத்தவங்களை விஷம் வச்சு கொல்றதா? இல்ல கூட்டத்துல நான் போய் நெருக்கடியில சிக்கி செத்து போவேன்னு சொல்ற இந்த மாதிரி கூட்டத்தை உருவாக்கி வச்சிருக்காரு. அரசியலுக்கு வந்து 2.5 வருஷம் ஆச்சு. 2 வருஷத்துல என்னதான் வந்து இளையவர்களா இருந்தாலும் சுறுசுறுப்பானவர்களா இருந்தாலும் அவங்களுக்கென்று ஒரு புரிதலை ஏற்படுத்தக்கூடாதா? எப்போதுமே சரி தவேக்கால இருக்கவங்க எல்லாருமே என்ன கேட்டீங்கன்னா, விஜயை பார்க்க ஏகப்பட்ட கூட்டம் வரணும் அப்படின்னே ஒரு சூழ்நிலை உருவாக்குறாங்க. ரெண்டாவது எப்படியோ ஒண்ணு நல்லதோ கெட்டதோ விஜய் பத்தி பேசிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா சமுதாயத்துல அது எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு தெரியல. இளைஞருடைய சமுதாயமானது எப்படி கெட்டு போகும் அப்படின்னு தெரியல. உறவு முறையானது எப்படி பாதிப்படையும் தெரியவே இல்லை. மொத்தத்துல எவன் செத்தா என்ன? டேய், நீங்கெல்லாம் அரசியல்னா என்னன்னு தெரியாம இருக்கீங்கடா. கரூர் சம்பவத்துல அதிமுகவும் பாஜகவும் உங்களை காப்பாத்திட்டாங்க. அதனால அந்த வலியை இன்னும் நீங்க அனுபவிக்கல. அப்படி வலி அனுபவிச்சிருந்தீங்கன்னு வச்சுங்களேன், கரூர் சம்பவம் போன்ற ஒரு துயர சம்பவம் இனி நடக்கக்கூடாது. வர்றவங்க வந்து பாத்தீங்கன்னா கண்ணியத்தோடு வரணும், கட்டுப்பாடு வரணும், கிண்டல் பண்ணக்கூடாது, கேலி பண்ணக்கூடாது, மீண்டும் ஒரு கூட்ட நெரிசல் ஏற்படக்கூடாது. யாராவது தொண்டர்கள் அந்த மாதிரி சொல்லியிருந்தீங்கன்னா நீங்க தான் வந்து தவறா சொல்றவங்களை வழிகாட்டணும். மாவட்ட செயலர் என்ன பண்றாங்க, ஒன்றிய செயலர் என்ன பண்றாங்க, அவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கூட்டத்தை ஒரு வழியில கட்டுக்கோப்பாடு கொண்டு வரணும், பாத்துக்குங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு திருத்த வேண்டிய பொறுப்பு நிர்வாகிட்டு இருக்குது. தயவு செய்து இந்த செய்தியாளர் சந்திப்பை நான் உங்களுக்காக பயன்படுத்துறேன், கொஞ்சம் நம்ம ஆளுங்க புதுசா செயல்படுங்க அப்படின்னு சொல்லணும். ஆனா விஜய் கட்சியில வந்து பாத்தீங்கன்னா மாவட்ட செயலாளர் இருக்கலாம், ஒன்றிய செயலாளர் இருக்கலாம், ஆனா கீழ்மட்டம் வரைக்கும் நிர்வாகி இல்லையே. அதனால தான் தோண்டித்தனமாக அது தலைக்கு தலை ஆடுது, தடி எடுத்தவன்லாம் தண்டல்காரன் என்று மாறிட்டாங்க. அதனால விஷம் வச்சு கொல்றதெல்லாம் வந்து காமெடி எடுத்துக்கிறானுங்க. இவெல்லாம் என்ன ஒரு நிர்வாகி, இவெல்லாம் புள்ள குட்டி பெத்தானா இல்லையா, எந்த குடும்பத்தில் இருக்கோம், எப்படி போனா பரவாயில்ல அப்படின்னு. அதுலயும் ஒருத்தன் பக்கத்துல உட்கார்ந்து சொல்றான், இந்த பத்திரிகையாளர் குடும்பத்தில் நடந்ததை சொல்லியிருப்பாருன்னு. டேய், அதனுடைய வினை என்ன, அதனுடைய பாதிப்பு என்னன்னு உணர்ந்ததுனாலதான் பத்திரிகையாளர் சீரியஸா கேக்குறாங்க. விஷம் வச்சு கொள்வேன்னு சொல்றாங்க, இல்ல கரூர் சம்பவத்துல செத்த மாதிரி எத்தனை பேர் செத்தாலும் நாங்க வருவோம்னு சொல்றாங்க. இந்த சமுதாயத்துக்கு நீங்க என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு கேக்குறாங்க. ஆனா நீங்க வந்து கலர் கலரா பெயிண்ட் அடிக்காதீங்க, எங்களை மீது தப்பு தப்பா சொல்லாதீங்க அப்படின்னு அருண்ராஜ் சொல்றான். ஒரு IRS படிச்ச ஒரு ஆளு இப்படியா நடந்துக்குவாங்க? அதனால இந்த கூட்டத்துக்கு சுத்தமா அண்ணாமலையை பற்றி விமர்சனம் பண்றதுக்கு தகுதியும் இல்லை, ரெண்டாவது அரசியல் களத்துல பயணிப்பதற்கான எந்த விதமான அரசியல் புரிதலும் கிடையாது. அதனால இவங்கெல்லாம் வெகு விரைவில் வீழ்ச்சி அடைவார்கள் என்பதுல மாற்று கருத்தே கிடையாது. விஷ வச்சு கொல்லுவேன்னு சொல்றானே, இவனுடைய அறியாமையை என்னன்னு சொல்றது. சரி நண்பர்களே, அண்ணாமலைக்கு இணை இவங்கெல்லாம் கிடையாது. இவங்க அண்ணாமலை எதுக்கு, இவங்க அண்ணாமலை எதிர்க்கலாம், ஆனா இவங்களை அண்ணாமலை பேசுறது அவருடைய அரசியல் அனுபவத்துக்கு தகுதி கிடையாது. அதனால இவங்களை பத்தி எல்லாம் அண்ணாமலை பேசவே கூடாது என்பதுதான் என்னுடைய எண்ணம். உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லுங்க. நன்றி.